ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த 3 தக்காளி அதில் ஆட் பண்ணிடலாம். இதை வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பவுல் வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு நம்ம இந்த அரைச்ச அந்த பேஸ்ட் இருக்குல்ல, இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுக்கிறோம். ஒரு ஜன்னி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த தக்காளி தான் நம்ம வடிகட்டுறோம். இப்போ எல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். குக்கர் வச்சுருக்கோம். இந்த குக்கரில் வந்துட்டு ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிக்கிங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு ஆஃபு ஸ்டார் பூ, ஒரு 2-3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணட்டும். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஒரு teaspoon Kashmir chilli powder add பண்ணிக்கிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணி விடுங்க. இப்போ வந்து இதில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த கிளாஸால் தான் 2 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் இந்த கிளாஸால் 4 கிளாஸ் தண்ணி நம்ம இப்போ ஆட் பண்ணணும். நம்ம வந்துட்டு அரைச்சி வச்ச இந்த வடிகட்டின தக்காளியை வடிகட்டின தண்ணி இருக்குது பார்த்திங்களா, இதை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது போல் நீங்கள் செஞ்சிங்கன்னா பிரியாணி மாரியே இருக்கும். தக்காளியோட அந்த துப்பி துப்பியாக இருக்கிறதுலாம் இருக்காது, பிரியாணி மாரியே இருக்கும். ஒரு கிளாஸ், 2 கிளாஸ், நான் 3 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். 3 கிளாஸ், 4 கிளாஸ் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம தக்காளி வந்துட்டு பச்சையாக வதக்கவே இல்லை, அரைச்சி அந்த தண்ணியை தான் நம்ம அதில் ஊற்றிருக்கோம். அதனால் தண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வரைக்கும் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ தண்ணி கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ வந்துட்டு இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க, அதிகமாக ஆட் பண்ணாதீங்க.
உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க அரிசி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துருவேன் நான். ஏன்னா இது வந்துட்டு எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அரிசி, எங்கள் வயலில் விளைஞ்ச அரிசி இது. அதனால கொஞ்சம் ஒரு 4 விசில் நான் விட்டு எடுத்துருவேன். இப்போ 4 விசில் வந்துச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். 4 விசில் வந்துச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ குக்கர் ஆறுன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம குக்கர் ஆறிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பொல பொலன்னு எவ்வளோ அழகாக சாப்பாடு ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒட்டாமல் எந்த அளவுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து பிரியாணி மாரியே இருக்கும் சாப்பாடு. எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக சாப்பாடு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதுக்கு நான் அப்பளம் வச்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். சூப்பரான பிரியாணி தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. Thank you.